நேரடியாக அங்க நடந்த சம்பவம் வெள்ளப்பெருக்கு மாந்தை மேற்கு கிராமங்கள்ல எப்படி தாக்கி.
பிச்சுமணி முகத்தை காட்டு.
வணக்க மக்களை, நான் VIGITHARAN. உங்களை எல்லாருக்கும் தெரியும், இலங்கை நாடு மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை சந்திச்சு இப்பதான் மெது மெதுவாக எழுந்து வந்து கொண்டிருக்கும். உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஒட்டுமொத்த இலங்கையும் இந்த புயல் மழை காரணமாக வந்து முழுமையாகவே பாதிக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகுன்னு சொல்றாங்க. அதுக்கு முதல் என்ன மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது வெள்ளப்பெருக்கு கிராமங்களுக்குள்ள புகுந்தது இதுதான் முதல் தடவைன்னு சொல்றாங்க. உண்மையாவே ஒரு வரலாறு காணாத மிகப்பெரிய அளவுல ஒரு வெள்ளத்தை வடக்கு மாகாணத்துல மன்னார் கிராமங்கள் சந்திச்சது. மன்னார் நகரத்துல எந்தவித பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், மன்னார் நகரம் வந்து நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டது. மன்னார் நகரத்தை தாண்டி மீதி உள்ள அனைத்து இடங்களும் என்ன சொல்றது கிராமங்கள். கிராமங்கள்ல வந்து அதிகூடிய குளங்கள் இருக்கிற காரணத்தால வந்து குளங்கள் வந்து நிரம்பி குளங்கள் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக வந்து குறிப்பா மாந்தை மேற்கு கிராமங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதுல கூராய் குளம் உடைத்ததன் காரணமாக வந்து ஆத்திமோட்டை, கள்ளியடி, என்ன சொல்றது கட்டாடி வயல், இழுப்பக்கடவை, என்ன சொல்றது கத்தாளம்புட்டி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள் வந்து வெள்ளக்காடாவே காணப்பட்டது. நிச்சயமாக அதன் தொடர்ச்சியாக வந்து ஏகப்பட்ட கால்நடைகள் உயிரிழந்தது. ஏகப்பட்ட என்ன சொல்றது பொதுமக்களுடைய உடைமைகள் என்ன சொல்றது தண்ணியில் அடித்து செல்லப்பட்டது, தண்ணியால அழிக்கப்பட்டது. ஏகப்பட்ட துன்பத்தை என்ன சொல்றது மாந்தை மேற்கு பிரதேசத்தில் இருக்கிற கிராம மக்கள் வந்து அனுபவிச்சிருக்காங்க. நிச்சயமாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வெள்ளப்பெருக்கு நடைபெற்ற வீடியோ காட்சிகள் கட்டாயமாக எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுவோம்னு சொல்லி. நேரடியாக அங்க நடந்த சம்பவம் வெள்ளப்பெருக்கு மாந்தை மேற்கு கிராமங்கள்ல எப்படி தாக்கினு சொல்லி இந்த வீடியோல நேரடியாகவே பார்க்கலாம். தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. நேரடியாக எடுக்கப்பட்ட வீடியோ என்ன சொல்றது தொலைத்தொடர்பு துண்டித்த காரணத்தால என்ன சொல்றது மின்சாரம் இல்லாத காரணத்தால வந்து உடனடியாக பதிவிட முடியல. நிச்சயமாக என்ன சொல்றது நேரடியாக அங்க வந்த வெள்ளத்தின் வீடியோ காட்சிகள் அனைத்துமே இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். யாரும் எங்களோட சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, மாந்தை மேற்கு கிராமங்கள் அனைத்துக்குமே வெள்ளப்பெருக்கு வந்ததுக்கான காரண குளம் இதுதான்.
கேக்குற அவன் கேட்டான் ஆக்கள் நிக்கிறாங்க, வாராங்க, இந்த வாராங்க, இந்த வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இதுதான் கூராய் குளம். இதுதான் உடைச்சிருக்கு பாருங்க.
இது வந்து உடைச்சி பாயிற நேரம் வந்து யாருமே வீடியோ எடுக்க முடியாது, உங்களை எல்லாருக்கும் தெரியும். இப்போ தண்ணி வந்து வடிஞ்சிட்டு வடிஞ்சா பிறகு எடுக்கப்படுற வீடியோ இது. இந்த குளம் உடைத்தா பிறகு வந்து கூராய், ஆத்திமோட்டை, கள்ளியடி, இலுப்பக்கடவை இன்னுமே ஏகப்பட்ட கிராமங்கள் வந்து தண்ணியால் அடித்து செல்லப்பட்டது. அதில் தண்ணி வந்த வேகத்தில் வீட்டுக்கு அமைக்கப்பட்டிருந்த சுற்று மதில்களே இடிந்து விழுந்த காட்சிகள் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கால்நடைகள் எல்லாமே என்ன சொல்றது எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சு இறந்திருக்கும்ன்றது மிக மிக ஒரு வேதனையான ஒரு என்ன சொல்றது விடயம்.
கல்லடி நான் நினைக்கல, கல்லடி நம்மளோட ரொலியெல்லாம் இந்த கண்டிஷன் வச்சு அது கல்லடி ஜாக்கெட் கடையில் விட்டு.
ரோட்ல
ம் அங்கே பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இனி இனி என்ன கண்டாமோ. ம் அதுலானே வந்து பார்த்துட்டு பயத்தில் திரும்பினா
நாங்க வந்து ரெண்டு ரப்ப நானும் கஞ்சி ரெண்டு ரப்ப இதா
அதானே இல்லையே. இங்கேருந்து போகிற
பாருங்க, இந்த வீட்டினுடைய வாசல், அதாவது கேட்டு முக்காவாசிக்கு தண்ணீர் வந்துட்டு
பைப் போட்டு போகுது வந்தா அளவுக்கு ஏறினா இன்னைக்கு பாக்குது. என்ன ஊரு
பாருங்க. மக்கள் குடியிருக்கிற என்ன சொல்றது காணிகளுக்கு எப்படி தண்ணி வந்து பாய்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி பயங்கரமா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, தகரத்தால் அடைக்கப்பட்ட ஒரு வேலி அப்படியே தகரம் மேல தகரத்தை மூடிட்டு அப்ப ஒட்டு மொத்தமா ஒரு வீட்டின் அரை பகுதி வந்து மூடி இருக்கு பாருங்க.
பிச்சு மேலே முகத்தை காட்டு.
குடியிருப்புகளை விட வீதி வந்து உயரமா இருக்கிற காரணத்தால வந்து பாருங்க வீதியால நடக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா வீடுகள் அனைத்துமே இந்த பாருங்க நெல் தென்னங்கண்டுக்கு மேல தண்ணி நிற்கிற அளவுக்கு வந்திருக்குண்டா யோசிச்சு கொள்ளுங்க.
ஆ எஸ்டாச்சு
எவ்வளவு என்ன சொல்றது மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
காட்டு.
போன் வேலை செய்யாது. நாளைக்கு தான் இருப்பல.
இந்த காட்சியை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஒரு தகர வேலியை பாருங்க எப்படி மூழ்கி இருக்கு தண்ணி என்று.
உங்களோட வீட்டை பாருங்க, ஒருக்கா வெள்ளத்துக்கு நீந்துற மாதிரி தெரியுது.
அப்ப எவ்வளவு தூரம் தண்ணி எழும்பி இருக்கு.
சுரேஷண்ணா நல்ல வலை இருந்தா அனுப்பி விடுறீங்களா?
வலை இருந்தால் காந்தரோட பிடிக்கலாம். வடிவா கேட்டெல்லாம் தெரியுதா? கதவுகள், மாடிகள், மதில்கள்.
போட்டா கல் இருக்கு, போட்டா சீமெந்து இருக்கு, போட்டா மணல் இருக்கு, மதுல மட்டும் காணுமே சுரேஷன்.
தென்னை முள்ளையும் கொஞ்சம் போக போக காண கிடைக்காது.
இது வந்து இலங்கை மன்னார் மாந்தை மேற்கு ஆத்திமோட்டை கிராமம். ஒட்டு மொத்தமாக வந்து என்ன சொல்றது, ஒரு இடம் கூட விடாம முழுமையா வெள்ளத்தால மூழ்கி இருக்கு இந்த கிராமம்.
ஹெம்மத் பாங் ஹெம்மத் பாங். இதுக்கு ரெண்டு கலப்பா கிடக்கு. ரெண்டு பைக்கு நிக்கிறா சிங்கம் குட்டியல்.
இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது கள்ளியடி பிரதேசம். பாருங்க, கள்ளியடியில எப்படி தண்ணி வந்து வீடுகளுக்கு புகுந்து கொண்டிருக்குன்னு சொல்லி பாருங்க, எப்படி போய் கொண்டிருக்குன்னு. ஒட்டு மொத்தமா மாந்தை மேற்கு கிராமங்கள் அனைத்துமே வெள்ளத்தால மூழ்கி பாதிக்கப்பட்டிருக்கு.
கல்வியடி சேதாரம்
நீங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறது ஏ முப்பத்தி ரெண்டு வீதி. உங்களை எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணம் மன்னார்ல இருந்து யாழ்ப்பாணம் போற வீதி. பாருங்க, முழுமையா வெள்ளக்காடாவே காணப்படுது.
ஓடு ஓடுது.
என்ன முன்னே போமா ஐயா?
இது கள்ளியடி சுட்டபுட்டி பாலம் புதிதாக திறந்து வைக்கப்பட்டது. பாருங்க, பாலத்தை முட்டி கொண்டு நிற்கிற அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கு.
பாருங்க, இந்த பாலத்தில் கால்நடைகள் ஏறி நின்று தங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நின்று கொண்டிருக்கு. எத்தனையோ கால்நடைகள் என்ன சொல்கிறது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. மிக மிக மனவேதனையாக உண்டு.
ரோடு போகுது. பாடுதா பாடுதா. அங்க வர, எங்க விழுற இடத்த போய் பாரு.
ஒரு
நிச்சயமாக மாந்தை மேற்கு கிராமம் மழை புயல் காரணமாக எவ்வாறு பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்து நாங்கள். மழை புயலுக்கு பிறகு வந்து தண்ணி வடிஞ்சா பிறகு வந்து மாந்தை மேற்கு கிராமங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
சவுண்ட் அந்த
நிச்சயமாக இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். என்ன சொல்கிறது, எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.